மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
புல்வாமா தாக்குதலை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்திய பாஜக அயோத்தி ராமர் கோவில் திறப்பிலும் அதே யுக்தியை கையாளுகிறது என்று கர்நாடக அமைச்சர் தசரதையா சுதாகர் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது புல்வாமா தீவிரவாத தாக்குதலை வாக்குக்காக பாஜக அரசு பயன்படுத்தியது. இந்த முறை அந்த இடத்தில் ராமரின் படத்தை வைத்திருக்கிறது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு என்பது ஒரு ஸ்டண்ட். மக்கள் முட்டாள்கள் இல்லை. நாம் 2 முறை முட்டாள்கள் ஆகிவிட்டோம். மூன்றாவது முறையும் முட்டாள்களாக மாட்டோம் என்று நம்புகிறேன். ராமர் கோவில் திறப்புக்கு பின்னால் மக்களவை தேர்தல் உள்ளது என்பது உண்மைதான். இந்தியாவின் மத நம்பிக்கையை பாஜக வாக்குகள் பெற பயன்படுத்துகிறது. கடந்த தேர்தலில் இந்த ராமர் கோவில் எங்கே இருந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.